ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜெயா ஸ்ரீராம். இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளான கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், பச்சரிசி, தேங்காய், கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புல போடுறதுக்கு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு அதெல்லாம் உரித்து அரிஞ்சு வச்சுருக்கேன். புளியும் ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸுக்கு எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வறுத்தா தான் புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு வேறு, வத்த குழம்பு வேறு. இது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து புளிக்குழம்பு இப்படி தான் செய்வாங்க. எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தது தான் நான் செஞ்சுருக்கேன். நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம் புளிக்குழம்பு. நல்லாயிருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு பக்குவம் இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த பக்குவம், அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதில் கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்குங்கிறதுனால கடலைப்பருப்பை நல்லா எண்ணெயில் வறுத்துக்கணும். நான் அதிலேயே துவரம் பருப்பும் போட்டு வறுத்துட்ருக்கேன். துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்லா வறுபடணும். அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து வறுக்கணும். இதில் புளிக்குழம்புல வந்து முக்கியமான விஷயமே எல்லா பொருளும் அந்தந்த நேரத்துக்கு கொடுத்து வறுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு போட்டால் பச்சை வாடை அடிக்கும், புளிக்குழம்பு நல்லா இருக்காது. அதனால் எல்லா பொருளும் அதுக்கான நேரம் கொடுத்து வறுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லிலாம் டக்குன்னு வறுபட்டுரும். அதனால் டக்குன்னு வறுபட்டு அதிலோட சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம் எல்லாம் டக்கு டக்குன்னு வறுபட்டுரும். தேங்காயும் கொஞ்சம் நேரம் கொடுத்து வறுக்கணும். ஆனால் தேங்காய் நல்லா வறுபடணும். ஆனால் புளிக்குழம்புலாம் 2 நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் பச்சையாக இருந்தால் கெட்டு போயிடும். அதனால் தேங்காய்க்கும் கொஞ்சம் நிறைய நேரம் கொடுத்து வறுத்துக்கோங்க. மிளகா வத்தல் எல்லாம் போட்டதுக்கப்புறம் தேங்காயையும் போட்டு நல்லா வறுக்கணும். அதில் நான் வந்து கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்துருக்கேன். பச்சரிசி எதுக்குன்னா நல்லா கட்டித்தன்மை கொடுக்கும் குழம்பு. அதனால் பச்சரிசி சிலவங்க வந்து மாவை கரைச்சி ஊற்றிடுவாங்க. அதுக்கு அப்படி ஊற்றுறதுக்கு இதுலேயே வறுத்துட்டோன்னா அந்த குழம்பு வந்து கட்டியாயிரும். நான் வந்து நிறைய நேரம் வறுத்தேன். ஆனால் இது வீடியோவில் ரொம்ப லாங்காக போகுங்கிறதுக்காக நான் அந்த கொஞ்சம் இது ஸ்பீடாக அது பண்ணியிருக்கேன். அதனால் நிறைய நேரம் வறுத்தேன் நான். தேங்காய் போட்டு எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லெண்ணெயில் நல்லா வதங்கணும். அது வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். நல்லா வதங்கும் போது நல்லெண்ணெயில் சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வதங்கும் போது அப்படி ஒரு வீடே மணக்கும், அப்படி நல்ல வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் போட்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதனால் முருங்கைக்காய் வெட்டி வச்ச முருங்கைக்காயும் போட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு மேலே புளி தண்ணி ஊற்றிடணும். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி அது அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் அதில் ஊற்றி அந்த முருங்கைக்காய் வந்து இந்த மசாலாவில் நல்லா வேகணும். அது வரைக்கும் வேக விடணும். இந்த மசாலாவை அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மசாலாவையும் அதில் ஊற்றி நல்லா புளியோடு கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த முருங்கைக்காய் வந்து அந்த மசாலாவில் வேகணும். நல்லா வேகிற அளவுக்கு நம்ம விடணும், நல்லா கொதிக்க விடணும். புளிக்குழம்பு வந்து நல்லா கொதித்து அப்படியே எண்ணெய்லாம் மிதக்கிற ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா கொதித்து வற்றணும். புளிக்குழம்பு வற்றுனா நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிருக்கேன். புளி தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு குழம்புக்கு மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா அப்படி கட்டியாக வரும்போது சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு புளிக்குழம்பையும் ஊற்றி கொஞ்சம் அப்பளம் பொரித்து சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து எல்லா டேஸ்ட்டும் பேலன்ஸ் ஆகிறதுக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாத்துலேயுமே எங்கள் அம்மா, எங்கள் ஆச்சி எல்லாருமே வெல்லம் சேர்ப்பாங்க. அதே பழக்கம் எனக்கும் உண்டு. அதனால் எல்லா குழம்புலையும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருவோம் நாங்கள். வெல்லம் சேர்த்து அது வந்து எல்லா புளிப்பு, இது கசப்பு எல்லாமே சேர்த்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் அதில் வெல்லம் சேர்க்கணும்பாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா புளிக்குழம்பு தர தரன்னு கொதிச்சிடுச்சு, சூப்பராக இருக்கும். சாப்பிட ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து சாப்பாட்டில் போட்டு அதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி சாம்பாருக்கு நெய் ஊற்றி சாப்பிடுவோமோ அது மாதிரி புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.